ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி உங்களை எல்லாரும் bottle radha அப்படின்ற ஒரு நிகழ்வுல சந்திக்கிறதுல. அண்ட் வந்து ஆக்சுவலி dhinakaran வந்து பயங்கர பிளஸ்டுன்னு நினைக்கிறேன். முக்கியமான சம்பவக்காரங்கள்லாம் இங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் படம் பார்த்துட்டு வந்து அஹ், dhinakaran ஐ விஷ் பண்றது. குறிப்பா எனக்கு வந்து tamil cinema வந்து வேற மாதிரி மாத்தி விட்டவங்க இது வந்து இருக்கிறது. அதுவும் படம் ரிலீஸ் முன்னாடியே வந்து dhinakaranஐ பிளஸ் பண்றது அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷம். நன்றி sir, thank you thank you Lingusamy sir, Ameer sir, Mysskin அண்ணா, ஆஹ் அவங்க அவங்களெல்லாம் அவங்களெல்லாம் பத்தி பேசி தான் நாங்கள் சினிமாக்குள்ள வந்தோம். நானு, dhinakar, Jai இருக்கான், மூணு பேருமே காலேஜ்ல படிக்கிறப்பவே வந்து இதுக்குள்ள வந்து இதை பத்தின நிறைய டிஸ்கஷன் இருக்கும். பருத்திவீரனா இருக்கட்டும், வந்து ரன்னா இருக்கட்டும், அண்ட் வந்து ஆஹ் ஆஹ் இல்ல இல்ல ஒரு எமோஷனலா இருக்கு. பொல்லாதனா இருக்கலாம். பொல்லாதனை விட நாங்க பயங்கரமா பேசுனது வந்து ஆடுகளம் பத்தி தான். ஆடுகளம்ல இருக்கிற அந்த கேரக்டர் கிளைமேக்ஸ், அவன் ஏன் வந்து கத்தி அவன் குட்டான், அவன் சருணானா இல்லையா, இல்ல வந்து அவன் ஏன் செத்தான் அப்படின்றதுக்கு நான் ஒரு கிளைமேக்ஸ் சொன்னேன். நான் பேட்டைக்காரன் ஏன் வந்து செத்து போயிடுறான் அப்படின்னா, நான் என்ன சொன்னேன்னா, பேட்டைக்காரன் சாவலைன்னா உயிரோட இருந்தா அவன் கொண்டு வாண்டா அவனை அப்படின்னு நான் சொன்னேன். அவன் ஏதோ ஆனா இவன் என்ன சொன்னாங்கன்னா, பேட்டைக்காரன் கடைசியில திருந்துடுறான் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்ன சத்தியமா அவன் திருந்த மாட்டான் அப்படின்னு நான் ஒண்ணு சொன்னேன். அண்ட் வந்து ஆஹ் அஞ்சாவது இருக்கட்டும், வந்து ஆஹ் ஓநாய் மாட்டுக்குட்டி அவருடைய சினிமாக்குள்ள அந்த மனித உணர்வுக்குள்ள குறிப்பா வந்து ஒரு திருநங்கை கேரக்டரை வந்து அவர் பயன்படுத்தி அப்படி பேச வச்சார்ல, அந்த ஒரு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் கதை இருக்கும், பயங்கரமா எமோட் ஆனேன் நான். ஸோ இவ்வளோ இன்ஸ்பயர் ஆன ஒரு அண்ணன்களுக்கு முன்னாடி, இயக்குநர்கள் முன்னாடி அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நாங்களும் படம் எடுக்க வரணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டேன். காலேஜ்ல நானு, ராஜா, ஜெய், dhinakar எல்லாருமே வந்து ஒரு இயர் மட்டும், ஒரே இயர் மட்டும் இருந்தா நிறைய பேர் வந்தாங்க எங்களோட சேர்ந்து. ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் டைரக்டர் ஆயிட்டேன். அண்டு ரெண்டாவது ஜெய் ஆனா, மூணாவது வந்து dhinakar வந்திருக்கான் இப்போ. அண்ட் ராஜா வந்து ஆர்ட் டைரக்டரா இருக்கான். ஸோ எங்களுக்கு வந்து உண்மையிலேயே இது ரொம்ப சந்தோஷமான, ரொம்ப மகிழ்ச்சியான மேடை. ஸோ நான் அவங்க ரெண்டு பேரையும் வந்து ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டேன், படம் பண்ணாதீங்கடா, அனிமேட்டர் ஆகுடா, அனிமேட்டர் அனிமேஷன் டைரக்டர் ஆகுடா, அனிமேட் படம் பண்ணுங்கடா, இது பய- பயங்கரமான வேர்ல்டு, அதுக்குள்ள போங்க அதுக்குள்ள போங்கன்னு சொல்லிட்டு நான் எவ்வளவு புஷ் பண்ணேன். நான் அவங்க வந்து இல்ல இல்ல, tamil cinemaல வந்து இயக்குநர்களுக்கு தான் வந்து ஒரு ஸ்டார் அந்தஸ்து இருக்குது, அதனால அதனால அவர் வந்து ரொம்ப பிடிவாதமா வந்துட்டானுங்க. ஆனா அவனுக்கு வந்தோடனே எனக்கு பயமாயிடுச்சு. வந்து உடனே என்கிட்ட தான் அசிஸ்டன்ட் டேரக்டர் சேருன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இப்ப நான் வந்து ரொம்ப என்னன்னா அசிஸ்டன்ட் டேரக்டர் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அது ஒரு இது எடுத்துக்க கூடாதுன்னு நான் கொஞ்சம் பயந்து நான் ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அவங்க உள்ள வந்து ஏற்கனவே ஒர்க் பண்ற அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸை கோ டைரக்டர்ஸை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஆஹ் அந்த மாதிரி இன்ஃபுளுன்ஸ் இவங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்ப அசிஸ்டன்ட் டேரக்டராகவே ட்ரீட் பண்ண, ஃப்ரெண்டாகவே ட்ரீட் பண்ணல. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பே காணாம போயிடுச்சு. நாங்க பேசிக்கிறதே இல்லை, பேசிக்கவே மாட்டோம். அவங்க பாட்டுன்னு வருவானுங்க, ஒர்க் பண்ணுவானுங்க, போவானுங்க. அப்புறம் வந்து வேலையில ரொம்ப கருணையற்று இருந்தேன் நான். அதனால அவனுங்க ரொம்ப பயந்துதான் வேலை செஞ்சானுங்க. ஆனா பயங்கர எஃபோர்ட் போட்டானுங்க. நிச்சயமா என்னுடைய மற்ற உதவி இயக்குநர்கள் எந்த அளவுக்கு சிரத்தையோட என்னுடைய வெற்றிக்கு என்னுடைய திரைப்படத்துக்கு பாடுபட்டார்களோ அதே போல வந்து பாடுபட்டவர்கள் தான் இந்த ரெண்டு பேருமே. ஸோ என்னுடைய உதவி இயக்குநர்களும் இன்னைக்கு வந்து படம் பண்ணிட்டு இருக்கிறப்போ என்னுடைய நண்பர்களா என்னோட உதவி இயக்குநர்களா அவங்களும் இன்னைக்கு வந்து படம் பண்றாங்க, படம் பண்ண போறாங்க. அந்த இதை பாக்குறப்போ வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் ஸோ அப்புறம் neelamல படம் பண்றது வந்து ரொம்ப ஈஸின்னு சில பேர் யோசிப்பாங்க, யோசிக்கலாம் இந்த மாதிரி கண்டென்ட்னா neelamல பண்ணிடலாம்னு சொல்லிட்டு. ஆனா கதையை எடுத்துன்னு வந்து கொடுக்குறவங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு முறையும் படிச்சு படிச்சுட்டு கரெக்ஷன் சொல்லி டென்ஷன் ஆயிடுவானுங்க அவங்களே. சில பேர்லாம் வந்து இதுதான் ஃபைனல்னு சொல்லிட்டு சண்டை போடுற அளவுக்குலாம் போயிடுவானுங்க. அந்த மாதிரிதான் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து படிச்சுட்டு இது ஒர்க் ஆகணும்னா ஒர்க் ஆகல, ஒர்க் ஆகணும்னா ஒர்க் ஆகுது. ஆனா எல்லா ஸ்கிரிப்டும் முடிஞ்ச அளவுக்கு நானே படிச்சு நானே வந்து அதுக்குள்ள ஒர்க் பண்ணுவேன். ஸோ இதில் வந்து இது வந்து ஒர்க் ஆகுது ஒர்க் ஆகலன்றது வந்து செகண்டரி. பட் ஆனால் இது இது மூலமாக நம்ம என்ன சொல்ல வரோம், நம்ம என்ன பேசுகிறோம் சொசைட்டிக்கு. சினிமா அப்படின்றது வந்து நான் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் மீடியமாக நான் பார்த்து உள்ளே வரல. எனக்கு அப்படி ஒரு சினிமாவுக்கும் பெரிய பரிச்சயமும் இல்லை. நான் பார்த்ததெல்லாம் வந்து நான் நேசித்த திரைப்படங்கள் எல்லாமே மனித உணர்வுகளையும் இந்த சமூகத்தின் மீதும் பெரிய அக்கறை கொண்ட திரைப்படங்கள் தான் என்னை மிக பயங்கரமாக என்னை பாதிச்சுது. அந்த பாதிப்புல இருந்து தான் நான் சினிமா எடுக்க வந்தேன். ஸோ என்னோட neelam ப்ரொடக்ஷனும் ஸோ அது மாதிரி இருக்கணும். ஸோ என்னோட இந்த உணர்வை சரியா புரிந்து கொண்டவர்கள் என்னோட சேர்ந்து நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க. நிறைய பேர் வந்து இணை தயாரிப்பா வந்து சேர்ந்துருக்காங்க. அந்த வகையில வந்து நந்தகுமார் சார் தொடர்ந்து என்கிட்ட பேசிட்டே இருந்தாரு. ஸோ அப்படிதான் வந்து நான் அவர்கிட்ட வந்து ஒரு ரெண்டு dhinakar தான் வந்து டைரக்டர் முடிவானதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு கதை வந்து அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சு வச்சேன். ஸோ அதில் வந்து bottle radhaவை பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்களும் முடிவு பண்ணாங்க, நானுமே முடிவு பண்ணேன். தான் இது எடுக்கப்பட்டது.